Ponniyin Selvan audio launch டூக்கு வந்தார் சிம்பு, பார்த்தீங்களா?
ஆ
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு உள்ளே என்ட்ரி கொடுத்தோன்னே அதை முடியடியெல்லாம் நீட்டாக ஒரு போனி டெயில் போட்டு அப்படி ஒரு ஒரு மாதிரி தக் லைஃப்பில் எப்படி இருப்பார் அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக, அவ்வளோ ஸ்டைலிஷாக சிம்பு வந்து ஒரு என்ட்ரி கொடுத்தோன்னா ஆடியோ டோ ஆடிட்டோரியமே பார்த்தீங்கன்னா சலசலப்பாயிருச்சு. அப்படியே ஒரு நிலநடுக்கமாக வந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. எல்லாருமே அப்படி இப்படி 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 நடுங்க ஆரம்பிச்சாங்க.
ஏன் சார்?
சிம்பு என்ட்ரி கொடுத்துட்டாரு. வேறு துப்பாக்கி வாங்கினதுலேருந்து அவருக்கு என்னென்ன என்ன பண்ணுறதுனே தெரில. அது சுடலாமா சுட வேணாமா, இல்லை இது வெடிக்கிற துப்பாக்கியா வெடிக்காத துப்பாக்கியா, இல்லை டம்மி துக்கா துப்பாக்கியா, இல்லை தீபாவளி துப்பாக்கியா. பட் இருந்தாலும் அந்த துப்பாக்கி இல்லாமையே அந்த இடத்த அடையக்கூடியவர், விஜய் இடத்தை அடையக்கூடியவர் யார் தெரியுமா? சிம்பு தான். வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் ட்ரை பண்ணி பார்த்துறாரு. இவரை போடலாமா அவரை போடலாமா அவரை போடலாமா இவரை போடலாம் போது மணிரத்னத்துக்கு யாரையும் போட வேணாம், நம்ம சிம்புவே போட்டுடலாம், கதையை கொஞ்சம் டெவலப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சிம்புக்காண்டி மணிரத்னமே கதையை டெவலப் பண்ணுறார். அதாவது வந்து மணிரத்னத்துக்கு இன்னொரு கால்குலேஷனும் உண்டு. என்ன அப்படின்னா கமலஹாசன் மட்டும் பத்தாது அப்படின்னு அவர் நினச்சிட்டாரோ என்னமோ தெரில, சிம்பு உள்ளே கொண்டு வந்துட்டார். ஸோ மக்கள் நிச்சயமாக கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க அந்த படத்தை.
அதில் வேறு ஆக்சுவலி ஒரு சிங்கிள் டேக்கில் ஒரு டான்ஸ் வேறு இருக்காங்க சார்.
ஆமாம், சிங்கிள் டேக்கில் சிம்பு டான்ஸ் ஆடுறதெல்லாம் பெரிய விஷயமாங்க. கரெக்டாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த படத்தை நம்ம தாண்டி தான் ஆகணும், இந்த படத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு சிம்பு வந்துட்டார். ஏன்னா அதை தாண்டினா தான் ஃபிஃப்டி ஒன்னை டச் பண்ண முடியும். ஆனால் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஆனால் நிறைய பேர் வந்து பாகுபலி மாதிரி ஒரு படம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பாகுபலி மாதிரியான படமெல்லாம் கிடையாது. இது வேற ஒரு தமிழ் மண் சார்ந்த ஒரு கதை. அதனால் இதில் நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு சிம்பு. ஒரு பச்சை தமிழன். அதனால் இதில் நடிக்கிறதுல நம்ம வந்து சிம்பு நடிக்கிறதுல நம்ம ரொம்ப சந்தோஷம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
STR, Silambarasan, Simbu, Aatman இப்படி பல பேர்களாக நாங்கள் கொண்டாடுவோம். ஸோ அவருடைய பிறந்தநாள் முடிஞ்சது. அன்றைக்கி வந்த அப்டேட்டுகள் தான் இன்றைக்கி தமிழ் சினிமா ரசிகர்களிடையே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துது. காரணம், பிறந்த நாள்னா ஒரு கிளிம்ஸு, ஒரு டீசரு, ஒரு ஒரு அப்டேட் வரும். இவர் எல்லாத்தையும் ஒரே நாளில் இறக்கி விட்ட கதையாக S T R forty eight, S T R forty nine, S T R fifty, S T R fifty one அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஏன் STR சிக்ஸ்டி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லீடு கொடுத்துட்டு போயிருக்காரு சார். எப்படி பார்க்குறீங்க? அந்த அப்டேட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? பார்த்தீங்களா தக் லைஃப்?
பார்த்தேன். எல்லாரும் மாதிரி தான் நான் பார்க்குறேன். எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டிங்கல்ல, அதுக்கு பதில் தக் லைஃப் தான் தெரியுமே. கமல்ஹாசன் ஹீரோ, சிம்பு வந்தாலே மாசு, எல்லாரும் அப்படி தானே பேசிகிட்டு இருக்காங்க. சிம்புக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் இருக்காங்க. தக்ல தக் லைஃப்காண்டி ஒரு முடி வளர்த்துருக்காருன்னு சொல்கிறதோட ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்காண்டி ஒரு முடி வளர்த்துருக்கிறாரு. ஃபிஃப்டிக்கு தானே வளர்த்துருக்கிறாரு.
ஆமாம், STR.
அந்த முடியோட கம இவர் மணிரத்னமும் யூஸ் பண்ணிக்கிறாரு. அப்படி மணிரத்னம் வந்து முடி வளர்த்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணியிருக்காரு சிம்புவை. முதல்ல வந்து மணிரத்னம் ஒரு லைன் சொல்லியிருக்காரு, இந்த படத்தில் நீ நடிக்கணும்ப்பா அந்த கேரக்டர்னு சொல்லியிருக்காரு. அது கமல்ஹாசன் ஹீரோ தக் லைஃபு. சிம்பு சொல்லியிருக்காரு, சார் ரொம்ப சின்ன ரோலாக இருக்கே சார் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் சொல்லியிருக்காரு. மணிரத்னம் வந்து சரி வேறு ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ட்ரை பண்ணி பார்த்துறாரு. இவரை போடலாமா அவரை போடலாமா அவரை போடலாமா இவரை போடலாம் போது மணிரத்னத்துக்கு யாரையும் போட வேணாம், நம்ம சிம்புவே போட்டுடலாம், கதையை கொஞ்சம் டெவலப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சிம்புக்காண்டி மணிரத்னமே கதையை டெவலப் பண்ணுறாரு. லைட்டாக லைனை டெவலப் பண்ணி சிம்பு அவங்க வந்து உள்ளே வந்து கொண்டு வராரு. அது அழகான ஒரு கதையாக மாறிடுது. சூப்பராக இருக்குது. அதாவது வந்து மணிரத்னத்துக்கு இன்னொரு கால்குலேஷனும் உண்டு. என்ன அப்படின்னா கமலஹாசன் மட்டும் பத்தாது அப்படின்னு அவர் நினச்சிட்டாரோ என்னமோ தெரில, சிம்பு உள்ளே கொண்டு வந்துட்டார். அப்போ மார்க்கெட் வேல்யூவும் டபுள் ஆகும், பெரிய வியாபாரம் பண்ணலாம். இப்போ மல்டி ஸ்டார்ஸ் படத்துக்கு தானே பெரிய வியாபாரங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு தமிழில் எடுத்தால் கூட அது வந்து <clears throat> என்ன சொல்கிறாங்க, ஆல் லாங்குவேஜ் சப்ஜெக்ட்னு சொல்கிறாங்கல்ல, பேன் இண்டியான்னு ஒன்று கொண்டு வந்துடுறாங்க.
பேன் இண்டியா படமா?
ஆனால் தமிழில் தான் எடுக்கிறாங்க. பேன் இண்டியா லெவலில் டப் பண்ணிக்கிறாங்க. தெலுங்குனா தமிழில் டப் பண்ணிக்கிறாங்க, தமிழில் டப் பண்ணிக்கிறாங்க, மலையாளத்தில் டப் பண்ணிக்கிறாங்க, ஹிந்தியில் டப் பண்ணிக்கிறாங்க. ஆனால் படம் பேன் இண்டியா படம். எந்த படம் பேன் இண்டியா படம் ஒரிஜினலாக சொல்லுங்கள். ஒரு படம் யோசிக்கிறீங்கல்ல, அதுதான். எல்லா படமும் டப்பிங் தான், ஆனால் பேன் இண்டியா படம்.
பேன் இண்டியானா இந்தியா முழுக்க வரக்கூடிய அனைத்து மொழியிலும் வரக்கூடிய அப்படி
ஆமாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு தெலுங்கில் உட்காந்துட்டு இது உங்கள் படம் அப்படின்னு கொஞ்சம் தெலுங்கில் வேறு பேசுகிறாங்க. சுஹாசினி ஒரு படி மேலே போய் இது உங்களுக்காண்டி எடுத்த படம் அப்படிங்கிறாங்க. எது? பொன்னியின் செல்வனை. புரியுதா உங்களுக்கு? இது உங்களுக்காண்டி எடுத்த படம், இது உங்கள் தமிழ் தெலுங்கு ரசிகர்களுக்காண்டி எடுத்த படம் அப்படிங்கிறாங்க. தில்ராஜ் இங்கே வந்து அவர் வந்து இப்போ பாட்டு இருக்குது, ஃபைட் இருக்குது, டான்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது அப்படின்னு அவர் தெலுங்குலேருந்து வந்து இங்கே ஒன்று பண்ணுறாரு. இதெல்லாம் வேறு வழி இல்லாமல் ப்ரொமோஷனுக்காண்டி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, அதை விடுங்க, நம்ம சிம்புவை பற்றி பேசுவோம். இப்போ நாற்பத்தி எட்டு இல்லையா? ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டார், ஒரே கன்ஃபியூஷன் இருக்குது.
நாற்பத்தி எட்டு தக் லைஃப் சார்.
ஏ நாற்பத்தெட்டு தக் லைஃபு, நாற்பத்தி ஒம்பது வந்து ஒரு குறுகிய கால படைப்பு அப்படி தான் நான் கேள்விப்பட்டேன். பார்க்கிங் டைரக்டரோட ஒரு கதை கமிட் பண்ணியிருக்காரு. அது ஏதோ ஒரு சின்ன ஒரு
அதுதான் முதல்ல வந்து போஸ்ட்லேயே மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட்ங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் அடிப்பாரா இல்லை எப்படி சார்?
இப்போ எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுமே இன்றைக்கி மோல்ட் மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட் தான். ஒரு காலத்தில் ஒரு தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஆள் மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட்டாக இருப்போம், அவனை பற்றி கதை எழுதுவாங்க. இப்போ எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே மோஸ்ட் வாண்டட் ஸ்டூடெண்ட்னும் போது என்னத்தை சொல்கிறது? சரி பரவாயில்ல, அந்த டாப்பிக்கில் நம்ம போக வேண்டாம். அது ஒரு குறுகிய கால படைப்பு. அது வந்து சிம்பு சைன் பண்ணியிருக்காரு. உடனே வந்து அந்த படத்தை நடிக்க போகிறாரு. அந்த படத்துலேயும் முடியோடு தான் நடிக்கிறாரு. ஏன்னா சிம்பு வந்து நீ முடியோடு தான் நடிச்சா நடிச்சாகணுங்கிற கட்டாயம் சிம்புக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார் முடி வளர்க்க ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டுருக்காருல்ல சார்.
ஏன்னா ஃபிஃப்டி ஆமாங்க, முடி வளர்க்க ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டுருக்காரு. ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டாலும் முடி வளர்க்கணுமே. இதே வேற இந்த கதையை வந்து தேசிங் பெரியசாமி வந்து ரஜினிகாந்த் சொல்லியிருந்தார். ஒருவேளை இந்த நிலைமை ரஜினிகாந்த் வந்து தான் என்ன ஆயிருக்குன்னு சொல்லுங்கள். கமலஹாசனாலும் சரி அப்பப்போ கொஞ்சம் முடியெல்லாம் வளர்த்துப்பார். ஸோ சிம்பு வளர்த்துருக்கிறாரு. இப்போ அந்த அந்த படத்தில் நடிச்சே ஆகணுங்கிற தீர்மானத்தில் இருக்கிறாரு. அந்த படத்தை ரொம்ப நம்புகிறாரு. அது ஒரு வித்தியாசமான கதை. அது மாதிரி அந்த படத்தில் நடிக்கணும், சரித்திர மாதிரி ஒரு கதை, அந்த படத்தில் நடிக்கணும்னு சிம்பு ஆசைப்படுறாரு. ஸோ வந்து <clears throat> ஃபார்ட்டி நைனை பொறுத்த வரைக்கும் அநேகமாக டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளிக்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் அந்த படம். தக் ஆமாம், இந்த வருஷம் சிம்புவோட ரெண்டு படம் வரும்.
இந்த வருஷம் பிளான் பண்ணுறாங்க, மேபி வந்து
ஒன்று தக் லைஃபு, அது மணிரத்னம் படம். ஆல்ரெடி மாஸ் கட்டியிருக்கிறாரு சிம்பு அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கமல்ஹாசன் காம்போ வேறு, சிம்புவோட ஃபஸ்ட்டு டைமு. ஸோ மக்கள் நிச்சயமாக கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க அந்த படத்தை.
அதில் வேறு ஆக்சுவலி ஒரு சிங்கிள் டேக்கில் ஒரு டான்ஸ் வேறு இருக்காங்க சார்.
ஆமாம், சிங்கிள் டேக்கில் சிம்பு டான்ஸ் ஆடுறதெல்லாம் பெரிய விஷயமாங்க.
முப்பது
கமலஹாசனும் டான்ஸரு, சிம்புவும் டான்ஸரு. கமலஹாசனும் அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பார், சிம்பு வந்து சுற்றி சுற்றி அடிப்பார். ரெண்டு பேரும் டான்சர்ஸை வச்சுக்கிட்டு சிங்கிள் டேக்கில் ஆடினாங்கன்னா அவங்களுக்கு டேக் தேவையா?
சொல்லுங்கள்? ரெண்டு பேருமே டான்ஸஸ். கமல்ஹாசன் வந்து ஆரம்பத்தில் வந்து டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பன்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து டான்ஸ் மாஸ்டராக இருந்து வந்தவர் தான் கமல்ஹாசன். அப்புறம் அவருக்கு சொல்லிக் கொடுக்கணுமா டான்ஸு? சிம்பு ஆரம்பத்திலே I am a super star ஆவேனா, I am a little star ஆவேனா super ஸ்டார்னு பாட்டு பாடி அந்த காலத்திலே கலக்குனவர். ஸோ அதனால் இவங்களுக்கெல்லாம் டான்ஸ் சிங்கிள் டேக்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம பேசவே கூடாது. இது யாருக்கு பேசணும்னா ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு பேசணும்.
எப்பயுமே
அந்த ஒரு சிலர் யாருங்கிறது இங்கே வேண்டாம்.
அந்த str forty nine வந்து ஒரு குறுகிய கால படமாக இருக்கும். மேபி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஃபார்ட்டி நைன் ஒரு குறுகிய கால படம் தான். அது நல்லா வரும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. நல்ல கதையாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பார்க்கிங் ஒரு நல்ல சென்சபிள் மூவி தான். ஒரு சின்ன கதை, ஒரு ரெண்டு பேர் வீட்டில் கார் பார்க் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு க கதையை வச்சுக்கிட்டு அழகாக ஒரு ரெண்டு மணி நேரம் கதை சொல்லியிருந்தார். அந்த டேரக்டர் அடுத்து ஒரு கதையை சொல்லி சிம்புக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நிச்சயமாக நல்ல படமாக வரும். ஓகே, இப்போ சிம்பு ஃபிஃப்டி தான் இப்போ வந்து பிரச்சனை.
ஏன்
பிரச்சனை இல்லை, சிம்பு ஃபிஃப்டியில் ஏகப்பட்ட சிக்கல். தேசிங்க பெரியசாமி ஒரு கதை ரஜினிகிட்ட சொன்னார். ரஜினியை வச்சு அந்த பட்ஜெட்டில் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் கமல்கிட்ட சொன்னார். கமலும் வந்து செய்கிறேன்னாரு, அப்புறம் முடியாதுன்ட்டார். ஏன்னா கமல் வந்து செய்கிறேன்னு, அப்புறம் கடைசி நேரத்தில் முடியாதுன்றார். முடியாதுன்னு அப்புறம் திடீர்னு கூப்பிட்டு செஞ்சிருவார். யாரை சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு இல்லையா? உத்தம வில்லன் ஒரு படம் பண்ணார்ல, அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் டைரக்டர். அதெல்லாம் வேணாம் விடுங்க. இப்போ சிம்பு மேட்டர் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே எதுக்கு கமல்ஹாசன்?
இல்லை சார், ஏன்னா அவரும் அந்த படம் பண்ணுறதா இருந்துச்சுல்ல, அதனால உள்ளே வந்திருக்கீங்க.
ஆமாம், உள்ளே வந்திருக்காரு. இப்போ தேசிங்க பெரியசாமி சொன்ன கதை இப்போ சிம்புக்கு கடைசியாக பிடிச்சி போச்சு. சிம்பு ரொம்ப லைக் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு தெரியும்ல, யாரை லைக் பண்ணிட்டாலும் விட மாட்டார். அப்படி விடுறதா இருந்தால் ரொம்ப யோசிப்பார், ரொம்ப டிப்ரெஷன் போவார். அப்படி எல்லா பல விஷயங்களும் இருக்குது. சிம்புவோட மனநிலை அப்படி. ஏன்னா வந்து இன்னும் வந்து ஜாலியாக, இன்னும் கல்யாணமே ஆகலை இல்லை, ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருந்த இன்னொருத்தர் இருக்கார், விஷால். அவர் இப்போ ஜாலியாக சுற்றி அவர் ஜோலியாக பேச ஆரம்பித்தோடனே அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக சுற்றுறதுன்னு வச்சு இப்போ சீரியஸாக வந்திருக்கிறாரு. அங்கே ஒரு மேட்ரு. அந்த மேட்ரு என்னென்னா, நடிகர் சங்கம் திறந்துட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறாரு.
ஆமாம்,
நடிகர் சங்கத்தில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இந்த நடிகர் சங்கத்தை கட்டிடம் கட்டி முடிக்கணும்னா ஒரு பத்து நடிகர்கள், பெரிய நடிகர்கள் கோஆப்ரேட் பண்ணாலே போதும். ஆனால் எந்த நடிகரும் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ ஏதோ நாலஞ்சு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு நாற்பது கோடி தேவைன்னு நினைக்கிறேன். அது கட்டி முடிச்சுட்டு தான் கல்யாணம்னு அவர் சொல்லிட்டாரு. சரி, அந்த டாபிக் விடுவோம். இப்போ இங்கே வருவோம், சிம்பு மேட்ருக்கு வருவோம். இப்போ வந்து தேசிங்க பெரியசாமியோட ஐம்பது முடிச்சுட்டு தான் நான் வந்து அடுத்த படம் பண்ணுவேங்கிறாரு. என்ன ஆக போகுதுன்னு தெரில. தேசிங்க பெரியசாமி இந்த ஒரு கதையை வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது வந்து ரேவதி ஒரு படத்தில் பாடுவாங்க, படத்தோட பேர் தெரில. என்ன மதுரையிலும் கேட்டாங்க, மன்னார்குடியிலும் கேட்டாங்க, இந்த மாயவரத்துலையும் கேட்டாங்க அப்படின்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அது எங்கேயுமே விலை போகாத முதிர்கண்ணியாக உட்காந்துருக்கோம், நிறச்ச கொண்டை போட்டுக்கிட்டு.
அந்த மாயவரத்தில்
அந்த மாதிரி ஆயிரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தான் கமல் முதல்ல இனிஷியேட் ஆனார். அதுக்கப்புறம் வேற ஒரு ப்ரொடக்ஷன்லாம் பார்த்தாங்களே, என்ன ஆச்சு சார்?
இல்லை, ஒன்றும் ஆகலை. அதுக்கு ஒரு பெரிய தயாரிப்பாளர் தேவை. இருக்கிற தயாரிப்பாளர் எல்லாம் பெரிய பெரிய நடிகர்லாம் சூழ்ந்து ஓச்சு விட்டாங்க. அப்புறம் கண்ணன் ரவி தயாரிக்கிறதா இருந்தார், துபாயில் இருக்கார்ல பிஸ்னஸ்மேன், அவர் தயாரிக்கிறதா இருந்தார். சில அரசியல் சூழ்நிலைகள் தமிழ்நாட்டில் சரி, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நம்ம சுற்றி சுற்றி வரோம்ல நந்தா, பல மேட்டர்களை சொல்கிறோம், அப்புறம் அதுலேருந்து வெளில வரோம். சரி, அதை விட்டுருங்க. அவரும் முடியாதுன்ட்டார். அப்புறம் சிம்பு வந்து இப்போ வந்து ஐம்பது அனௌன்ஸ் பண்ணால் தான் ஐம்பத்தி ஒன்று தொட முடியும்.
ம்
அதனால் ஐம்பது அனௌன்ஸ் பண்ணியே ஆகணுங்கிற நெசசிட்டி. நேற்றுக்கு பிறந்த நாள் நாற்பத்தி ஒம்பது அனௌன்ஸ் பண்ணி தக் லைஃப் முன்னாடியே தெரிஞ்ச விஷயம். ஐம்பதுக்கு வந்து ப்ரொடியூசர் இல்லைன்னு அவரே வந்து ப்ரொடியூசராக வந்து மாறிட்டார் மாறிட்டார்.
இப்போ எப்படி சார் இந்த படம் இப்போ பெரிய பட்ஜெட் படங்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கோடி படங்கிறாங்க.
ஆமாம்
சிம்பு சேலரி எல்லாம் கழிச்சாலுமே ஒரு பெரிய தொகை அது. அந்த தொகை அதை சிம்பு அவர்கள் எப்படி பண்ண முடியும்னு புரியலையே.
ஆமாம். என்ன எனக்கு தெரிஞ்ச கருத்து, என்னுடைய பர்சனல் கருத்து ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து ஐம்பது படம் சிம்பு தயாரிக்கிறாருன்னா அந்த படத்தோட கம்பெனி பேர் ஆத்மாவா, ஆத்மன்ற நிறுவனத்தில் தயாரிக்கிற போகிறதா சொல்லியிருக்கிறாரு.
ஆத்மன்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வேறு தயாரிப்பாளர் வந்துடுவாங்க பாருங்க, பண்ண மாட்டார்.
இவர் STR பண்ண மாட்டாருங்கிறீங்க.
காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு, எந்த நடிகனுக்கும் இரநூறு கோடி ரூபா போட்டு சொந்த படம் எடுக்கிறதுக்கு தைரியம் கிடையாது. எல்லாருமே வந்து தயாரிப்பாளர் வந்தாங்களா, ஒரு இரநூறு கொடுங்க, ஒரு முந்நூறு கொடுங்க, ஒரு இரநூத்தம்பது ஓகேவா, ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு சம்பளம், அவங்க சம்பளம் கோடிகள் வாங்கி வச்சுட்டு சேஃபாக வீட்டில் போய் தூங்கிட்டு அப்புறம் தனி விமானத்தில் தான் வருவேன், கேரவனை வந்து எனக்கு ஒன்று தனி பெரிய கேரவன் வேணும். இப்போ கவின்னு ஒரு நடிகர் அவர் கூட கேரவன் கேட்குறாரு, விஜய் கேரவன் வேணுங்கிறாரு. ஸோ விஜய் விஜய் வச்சு எத்தனை பேர் தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்கன்னு தெரில. ஒருத்தர் வந்து துப்பாக்கி கையில் வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. விஜய் கையில் கொடுத்த துப்பாக்கியை கீழே வைக்கவே மாட்டேங்கிறாரு. விஜய் கொடுத்த துப்பாக்கி விஜய் கொடுத்த துப்பாக்கின்னு சுற்றிட்டு இருக்காரு. பற்றி புரியுதா உங்களுக்கு? அதனால் பார்ப்போம், அதுக்கு வேறு தயாரிப்பாளர் வராங்களா இல்லை சிம்புவை தயாரிக்கிறாரான்னு. ஆனால் சிம்பு வந்து ஃபிஃப்டி அந்த படத்து மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கிறாரு. அந்த படம் வந்து அவர் தாண்டி ஆகணுங்கிற, அதாவது வந்து எப்படி சொன்னால் ஒரு எப்படி சொல்லுது, கரெக்டாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இந்த படத்தை நம்ம தாண்டி தான் ஆகணும், இந்த படத்தை நம்ம சக்ஸஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு சிம்பு வந்துட்டார். ஏன்னா அதை தாண்டினா தான் ஃபிஃப்டி ஒன்னை டச் பண்ண முடியும். ஆனால் அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
சரி சார், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா பல சிக்கல்கள் இருக்குது. இப்போ சிம்புக்கு இயல்பாகவே டைரக்ட் பண்ணணுங்கிற குணம் இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஐம்பதாவது படம் அவர் தான் பண்ணணும் விருப்பப்பட்டார், அது தள்ளி போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. சரி, இப்போ ஐம்பதாவது படத்தை விட்டுருங்க, ஐம்பத்தி ஒன்று எப்படி இருக்கு பார்த்தீங்களா லுக்கு?
ம் அஸ்வத் மாரிமுத்து, ம் சூப்பர்.
God God of love அப்படின்னு
ஓமை கடவுளே super. அது மாதிரி ஓமை கடவுளே மாதிரி இந்த சப்ஜெக்டே வந்து ஒரு கடவுள் சப்ஜெக்ட்னு கேள்விப்பட்டேன்.
அது சார் ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியாக இருக்கும்.
ஃபேண்டசி சப்ஜெக்ட் தான். சிம்பு அநேகமாக கடவுளாக நடிக்க போகிறான்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து நாலு அப்டேட் ஒரே நாளில் விட்டு தள்ளுறாங்களே, அடுத்தடுத்த படங்கள் அப்டேட் ஒரு படம் முடிச்சுட்டு விட்டுருக்கலாம், பட் தொடர்ந்து விடும்பொழுது அவருக்கு ஒரு பெரிய சுமையாகவும் மாறிடாது அது.
இல்லை இல்லை சுமையெல்லாம் கிடையாது சிம்புக்கு, இதெல்லாம் சுமையே கிடையாது. இதெல்லாம் நிறைய இதை விட பெரிய சுமையெல்லாம் சிம்பு பார்த்துட்டாரு. அது இல்லை, அதாவது வந்து சிம்புவோட அப்டேட்ஸ் நிறைய இல்லாமல் இருக்குது. ஆடியன்ஸ் கிட்ட என்னென்னா, சிம்பு வந்து வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுக்கணுமே, சிம்பு வரணுமே, சிம்பு நடிக்கணுமே எதிர்பார்க்குறாங்க சார் ஆக்சுவலி. இதுக்கு அதனால தான் வந்து தொடர்ந்து வந்து மூணு படம் அப்டேட்டை ஒரே நாளில் பர்த்டே ட்ரீட்டாக கொடுத்துட்டாரு ஆடியன்ஸ்க்கு. நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தி ஒன்றுன்னு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டாரு. விட்டுருந்தா அவர் அறுபது வரைக்கும் கொடுத்துருப்பாரு. உடலை புரியுதா உங்களுக்கு? அது விட்டுருவோம், காமெடி வேண்டாம். இப்போ இந்த படத்தில் நடிச்சே ஆகணும் அப்படின்ற பிடிவாதத்தில் சிம்பு இருக்கிறாரு. ஏன் அப்படி இருக்கணும், வேறு வேறு படங்கள் பார்க்கலாமே, வேறு ட்ரை பண்ணலாமே, சரி வரலைன்னா விட்டுறலாமே அப்படிங்கிற நிறையா கேள்வி எல்லாம் சிம்புவை சுற்றி வருது. இருந்தாலும் சிம்பு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதில் வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடிக்கிறாரு. அதாவது வந்து சின்ன சிம்புவாக நடிக்கிறார், அப்புறம் ஒரு மிடில் சின்ன மிடில் ஏஜில் நடிக்கிறார், அப்புறம் ஒரு ஏஜான ஒரு சிம்புவாக நடிக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து ஒரு மூணு நாலு டைமென்ஷனில் இந்த படத்தில் காட்ட போகிறாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான கேரக்டர். அதாவது வந்து இப்போ நிறையா வந்துருச்சுல, ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. அதில் இப்போ சின்ன பசங்களாம் கொண்டு வரதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. குழந்தையாக கொண்டு வரலாம், அப்புறம் கிழவனாக கொண்டு வரலாம், நடுவில் வந்து லவ் பண்ணுறவனாக கொண்டு வரலாம், எல்லாமே கொண்டு வரலாம். இப்போ முந்தி மாதிரி கிடையாது. அதனால் அந்த அபூர்வ சகோதரர்கள்ன்ற படத்தில் அப்புன்னு ஒரு கேரக்டரில் கமல்ஹாசன் நடித்தார்ல, அவ்வளோ ஸ்ட்ரெயினில் இப்போ பண்ண வேண்டாம். இன்னும் சொல்ல போனால் ஸ்ட்ரெயினே பண்ண வேண்டாம். நம்ம சும்மா அப்படி போய் அப்படி சும்மா அப்படி குழந்த மாதிரி முட்டிக்கால் போட்டு உட்காந்தோம்னா போதும். அதை வச்சு எடுத்து கரெக்டாக இது பண்ணிடுவாங்க, கிராஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க ஏஐ டெக்னாலஜியில். அதனால் அதை விருப்பப்படுறார் சிம்பு. அது வந்து அவருக்கு என்னமோ பிடிச்சிருக்கு. அதெல்லாமே இது ஒரு சரித்திர படம், போர், இந்த நிறையா அந்த மாதிரியான விஷயங்கள், வரலாற்று சார்ந்த ஒரு படம்.
வரலாற்று சார்ந்த படம்.
இது வரைக்கும் சிம்பு அதில் நடிக்கலை. அந்த மாதிரி ஒரு படத்தில் எல்லா நடிகர்களுக்குமே அப்படி ஒரு படத்தில் நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து அந்த ஆசை வந்து தப்பு கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து பாகுபலி மாதிரி ஒரு படம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பாகுபலி மாதிரியான படமெல்லாம் கிடையாது. இது வேற ஒரு தமிழ் மண் சார்ந்த ஒரு கதை. அதனால் இதில் நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு சிம்பு. ஒரு பச்சை தமிழன். அதனால் இதில் நடிக்கிறதுல நம்ம வந்து சிம்பு நடிக்கிறதுல நம்ம ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ரஜினி கூட அந்த ஆசை ஒன்று வாட்டி இருந்துச்சு. இந்த கோச்சடையான்னு ஒரு படம் பண்ணார்ல கிராஃபிக்ஸில், அதாவது தன்னால் முடியலன்னா கூட கிராஃபிக்ஸில் பண்ணி பார்க்கணுன்னாரு.
ஆமாம்,
இப்போ தான் ஏஐலாம் வந்திருக்கு. ரஜினி வந்து ஏஐக்கு முன்னாடியே நிறையா ஐ போட்டு பண்ணி முடிச்சிட்டார் அதை, புரியுது உங்களுக்கு? ஓடலைங்கிறது வேறு விஷயம், அது விட்டுருவோம். ஆனால் ஆசை எல்லா நடிகருக்கும் வரும். இப்போ சூர்யாவுக்கு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதாவது முருகதாஸ் படம், என்ன படம் அது?
ஏழாம் அறிவா?
ஆ ஏழாம் அறிவு, அந்த மாதிரி ஒரு அறிவு அவருக்கு வந்துச்சுல்ல, அந்த ஒரு படம் பண்ணார். அப்புறம் விஜய் வந்து புலின்னு போனார். சூடு போட்டுக்கிட்டாரா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் புலின்னு ஒரு படம் பண்ணார். அப்புறம் கமல்ஹாசன் பண்ணியிருக்கிறாரு, அஜித் கூட பண்ணியிருக்கிறாரு. எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, ஆசை தான். சிம்புக்கு வர்றதுல நியாயமான ஆசை, தப்பு கிடையாது. மறந்த ஒரு மேட்ரு இருக்குது, மறந்த ஒரு மேட்டரில் சொல்லலாம்னு இருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து முடிக்கிறதுக்கு கையெடுத்தோன்னே நான் கையெடுத்து கும்பிட்றேன் உங்களை, சொல்லிட்டு முடிச்சிருங்க.
ஓகே.
அது என்னென்னா, இந்த பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச் டூக்கு வந்தார் சிம்பு, பார்த்தீங்களா?
ஆ
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு உள்ளே என்ட்ரி கொடுத்தோன்னே அதை முடியடியெல்லாம் நீட்டாக ஒரு போனி டெயில் போட்டு அப்படி ஒரு ஒரு மாதிரி தக் லைஃப்பில் எப்படி இருப்பார் அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக, அவ்வளோ ஸ்டைலிஷாக சிம்பு வந்து ஒரு என்ட்ரி கொடுத்தோன்னா ஆடியோ டோ ஆடிட்டோரியமே பார்த்தீங்கன்னா சலசலப்பாயிருச்சு, பரபரப்பாயிருச்சு. அப்படியே ஒரு நிலநடுக்கம் வந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. எல்லாருமே அப்படி இப்படி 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 நடுங்க ஆரம்பிச்சாங்க.
ஏன் சார்?
சிம்பு என்ட்ரி கொடுத்துட்டாரு. நான் தான் சொன்னேன்ல, சிம்பு என்ட்ரி கொடுத்து இப்படி ஆச்சுன்னு.
ஓகே. ஆமாம், ஆக்சுவலாக ஏஆர் ரஹ்மான் வந்து எல்லாருமே ஏஆர் ரஹ்மான்னா இப்படி பார்ப்பார், அவரே வியந்து பார்ப்பார் சார்.
அப்புறம் ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் எதுக்குமே அசர மாட்டார். அவர் சைலண்டாக இப்படியே உட்காந்துரு, எல்லா புகழும் கடவுளுக்கே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பார். அவரே வந்து சிம்பு வந்து அப்படி பார்த்தாரு. அப்புறம் ஜெயம் ரவி இப்படி பார்த்தாரு. ஏன்னா ஜெயம் ரவி பார்த்தாகணும், நம்ம மார்க்கெட் டவுனில் இருக்கார்.
இப்போ நீங்கள் சொல்ல வர்றது வந்து இப்போ str என்ட்ரி எப்போ வந்துன்னா இத்தனை படங்கள் வர்றாரு, கம்பேக் வந்து str தரப்போகிறாரு.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆ
ஏ கம் எம் STR வந்து தரப்போகிறாரு தரப்போறல அதெல்லாம் அப்படியாங்க. எஸ்டிஆரை மக்கள் விரும்புகிறாங்க. ஏதோ ஒரு கரிஷ்மா, ஒரு மேஜிக்கு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்ராக்ஷனு, ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு லவ், ஒரு அஃபெக்ஷனு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரசிகர்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்வம் வந்து STR மேலே இருக்குது. ஒரு பாசம், பிணைப்பு, பற்று எல்லாமே STR மேலே இருப்பு இருக்குது. STR தொடர்ந்து படங்கள் நடிக்கலையே அப்படிங்கிறது தான் அவங்களோட வருத்தம். அவங்களோட ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எஸ்டிஆர்கள் வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுக்கணுமே, ஏன் நம்ம தலைவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அதாவது வந்து எப்படியாவது திரையில் எஸ்டிஆரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அன்னைக்கு மேடைக்கு வந்தப்போ கூட ஆடியன்ஸ் எல்லாம் வந்து நேராக STR அப்படி ஃப்ரீக்காக சூப்பராக பார்த்தோன்னே ஒரு ஆரவாரம், ஒரு பரபரப்பு எல்லார்கிட்டையுமே அது இருந்துச்சு. இதெல்லாம் மீறி இன்னொரு விஷயம் சொல்லுங்க, விஜய் வந்து கோட்டில் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ துப்பாக்கியை தூக்கி, அதாவது வந்து வெங்கட் பிரபுக்கு சிவகார்த்திகேயன் அடுத்த படம் பண்ணணும், ஓகேவா? அதுக்காண்டி என்ன பண்ணார், இமீடியட்டாக அடுத்த படம் பண்ணணுமேங்கிறதுக்காண்டி சும்மா ஒரு சீனை குக் பண்ணி குக் பண்ணினா ரெடி பண்ணி விஜய் கிட்ட துப்பாக்கியை வாங்கி சிவகார்த்திகிட்ட கொடுத்துட்டு நான் போகிறேன், இனிமேல் நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு டயலாக்கையும் போட்டு கொடுத்துட்டார் துப்பாக்கியை. துப்பாக்கி வாங்கினதுலேருந்து அவருக்கு என்னென்னு என்ன பண்ணுறதுனே தெரில. அது சுடலாமா சுட வேணாமா, இல்லை இது வெடிக்கிற துப்பாக்கியா வெடிக்காத துப்பாக்கியா, இல்லை டம்மி துக்கா துப்பாக்கியா, இல்லை தீபாவளி துப்பாக்கியா, எந்த கால்குலேஷனும் வர முடியாமல் துப்பாக்கி தூக்கிக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் அலையிறாரு. அவர் அலையலை, அவர் அலையிறாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ சிவகார்த்திகேயனும் நல்ல நடிகர் தான், அதை நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டாம். பட் இருந்தாலும் அந்த துப்பாக்கி இல்லாமே அந்த இடத்த அடையக்கூடியவர், விஜய் இடத்தை அடையக்கூடியவர் யார் தெரியுமா? சிம்பு தான்.
சிம்பு.
அந்த மாசு சிம்புக்கிட்ட இருக்குது, அந்த அந்த கிரேஸு சிம்புக்கிட்ட இருக்குது.
இன்னொருத்தர்.
எல்லாமே இருந்தும் சிம்பு எதையோ ஒன்று மிஸ் பண்ணுறாரு. அதை இனிமையாவது அதை உடைச்சி தகர்த்து சூப்பர் ஸ்டாராக மாறணும். விஜய் இடத்த பிடிக்கக்கூடிய எல்லா தகுதிக்கும் சிம்புக்கு இருக்குது. சிம்புவை மட்டுமே சொல்லக்கூடாது இந்த இடத்துல. நேர்மையாக பேசணும்னா தனுஷ்க்கு இருக்குது.
ஓகே
அந்த ரெண்டு பேருக்கும் காம்படிஷன் இருக்குது. அப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இந்த காம்படிஷனில் சிவகார்த்திகேயன் என்னங்கிறது நம்ம அடுத்தடுத்த வர படங்கள் வர்றதை பற்றி தான் பார்க்கணும்.
ஓ
ஏன்னா ஒரே ஒரு படம் தான் இப்போ ஆக்ஷன் ஹீரோ பண்ணியிருக்காரு. சிம்புவும் எத்தனையோ படம் ஆக்ஷன் ஹீரோ பண்ணிட்டாரு, புரியுதா உங்களுக்கு? தனுஷ் பண்ணிட்டாரு. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் இந்த அமரன் ஒன்று தான் எக்ஸாம்பிள், ஒன்று தான் இருக்குது. இப்போ இந்த படம் பராசக்தி வருது, வர்றதில்லை, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அதில் என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறதெல்லாம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார். அப்போ துப்பாக்கியை வந்து கொடுக்காமலே அந்த இடம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா தமிழ் சினிமாவில் நிச்சயமாக சிம்புங்கிற பெயர் மறுக்க முடியாது. ஏன்னா அவர் குழந்தையிலேருந்தே வந்து டேக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி வளர்ந்தவர், கேட்டு வளர்ந்தவர். அதனால் அவருடைய அந்த அப்டேட்டுகள் எல்லாமே அடுத்தடுத்து படங்களாக மாறுச்சுன்னா ரசிகர்களுக்கு சந்தோஷம் தான். ஸோ STR அந்த கம்பேக்லாம் கிடையாது, எப்போவுமே ஒரு உச்சத்தில் தான் இருக்கிறாரு. அதை ஒழுங்காக படம் பண்ணால் போதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.